அயோத்தியின் மன்னன் தசரதனின் மகனாக ராமன் பிறந்தார். அப்போ அவருக்கு திருமண வயசு வரும்போது சீதையோட ராமனுக்கு ஆஹ், கல்யாணம் நடக்குது. அப்பாவுடைய வாக்குக்காக பதினாலு வருஷம் வனவாசம் போறதுக்கு ராமன் வந்து சம்மதிக்கிறாரு. அப்படி அவர் வனவாசம் போகும்போது கூடவே சீதை அப்புறம் சகோதரனான லட்சுமணனும் கூட போறாங்க. அப்போ ஒரு நாள் வந்து இலங்கையின் மன்னனான ராவணன் சீதையை வந்து பாக்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிடுது. அப்போ சீதையை வந்து ஆஹ் இலங்கைக்கு கடத்திட்டு போய் சிறையில அடைச்சு வச்சிடறாரு. உடனே ராமன் வந்து அனுமனோட நட்பு கொண்டு அனுமனை வந்து சீதைக்கு தூது அனுப்புறாரு. அங்க போன அனுமன் இலங்கையை எரிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து ராமன் வந்து கடலுக்கு மேல பாலம் கட்டி இலங்கைக்கு போய் ராவணனோட போரிட்டு அவரை வந்து வதம் செஞ்சு சீதையை வந்து மீட்டு கூட்டிட்டு வராரு. அதுக்கப்புறம் தன்னுடைய நாட்டுக்கு போய் அரசனா பதவியேற்று சிறப்பான ஆட்சியை செய்யறாரு. அதான் ராமராஜ்யம் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. திருமால் அசுரர்களின் கொடுமையை அடக்கிறதுக்கும் தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்கும் நல்லாட்சினா எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்கும் எடுக்கக்கூடிய அவதாரம் தான் ராமன் அவதாரம். ராமாயணம் கதை ரொம்ப பெருசு, அது எல்லாருமே பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அது அந்த கதையில வரக்கூடிய சில நிகழ்வுகளை மட்டும் நான் இதுல வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.